Hi Financial Center viewers, welcome back to Financial Center channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தில் முதலீடு செய்கிறதுக்கு இது சரியான நேரமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன் இது பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தங்க கடை முதலாளிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் வந்து சொன்னதாக நியூஸில் பார்த்துருப்பீங்க. 1 லட்ச ரூபாயை வந்து தங்கம் வந்து தொடப்போகுது, அதனால் பார்த்தீங்கன்னா தங்கத்தினுடைய டிமாண்ட் இருக்குது, ஆபரண தங்கத்தை வந்து நகைக்கடையில் கூட்டம் அதிகமாக இருக்குது, எல்லோரும் பார்த்தீங்கன்னா வந்து நகை வாங்குங்க அப்படிங்கிற மாதிரியான, எல்லோரும் நகை வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தங்கத்தில் முதலீடு செய்கிறது உகந்ததா, அப்படி எப்படி நம்ம முதலீடு செய்யணும், எப்படி செஞ்சால் நமக்கு பார்த்தீங்கன்னா பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா நல்லா வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு கோல்டு கவுன்சில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா யூஎஸில் இருக்குது. இவங்க தான் தங்கத்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டுக்கும் மதிப்பீடு செய்யறது எல்லா விதமான கோல்டு சம்மந்தமான வேலைகளும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இது. ஸோ இந்த நிறுவனத்தினுடைய கருத்துப்படி பார்த்தீங்கன்னா 35% பார்த்தீங்கன்னா ஆபரண தங்கமாகவும், 39% பார்த்தீங்கன்னா முதலீட்டுக்காகவும், 7% தொழிலுக்காகவும் இண்டஸ்ட்ரி பீப்புள் யூஸ் பண்ணுவாங்க இண்டஸ்ட்ரியில், 19% பார்த்தீங்கன்னா வந்து மத்திய வங்கியில் ரிசர்வாக கோல்டு ரிசர்வ் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி ரிசர்வாக வந்து வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இங்கே இந்த கருத்து வந்து இந்தியாவில் வந்து மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நான் இப்போ கொடுத்துருக்கூடிய இந்த டேட்டா பார்த்தீங்கன்னா உலகத்தில் 39% பார்த்தீங்கன்னா வந்து முதலீடு அப்படிங்கிறாங்க. பட் இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட 40-50% மேலே எல்லோரும் நம்ம தங்கத்தை நோக்கி போகக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம வந்து ஆபரண தங்கமாக வேணும் அப்படிங்கிறக்காகத்தான். ஆனால் ஆபரண தங்கமாக நம்ம வாங்கும்போது நமக்கு அதில் நிறையா பிரச்சனைகள் இருக்குது, அதில் நிறைய லாஸ் இருக்குது அப்படிங்கிற யாருக்கும் தெரியறது கிடையாது. ஏன் அப்படின்னா இந்தியாவில் அது எல்லாத்தையும் தாண்டி லாபமாக நட்டமாக அப்படிங்கிற கணக்கு எல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்து தங்கம் அப்படிங்கிறது நம்மளுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு கலாச்சார ஒரு அடையாளமாக இருக்குது. அது வந்து ஒவ்வொரு குடும்பத்தினுடைய அடையாளத்தையும் பார்த்தீங்கன்னா அவங்க வச்சிருக்கக்கூடிய தங்கத்தினை வச்சு நம்ம மதிப்பிடுறோம். அதனால் தங்கத்தினுடைய ஆபரண தங்கமாக தான் நமக்கு யோசிக்கிறோமே ஒழிய வேறு மாதிரியான ஃபார்மில் யோசிக்கிறது கிடையாது. பட் ஆனால் ஆபரண தங்கமாக வாங்குறது நல்லதாக, ஆபரண வாங்கலாம் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத இங்கே வந்து காட்டுறேன். நீங்கள் வந்து தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் 1 லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் தங்கம் வாங்குறீங்க அப்படின்னா செய்கூலி சேதாரம் 12% வருது அப்படின்னா, அடுத்தது ஜிஎஸ்டி ஒரு 3% வரும். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து 15% அப்படிங்கும்போது உங்களுக்கு 15,000 ரூபா. அப்போது நீங்கள் வாங்கக்கூடிய தங்கத்தினுடைய விலை என்ன அப்படின்னா வந்து 1 லட்சம் ரூபாயாக இருந்தாலும் 15% அதெல்லாம் சேர்ந்து 1,15,000 கொடுத்து வாங்குறீங்க. ஆனால் இந்த 15% வந்து ஒரே வருஷத்தில் வந்து தங்கத்துடைய விலை ஏறுதா அப்படின்னு கேட்டால் ஏறுறது கிடையாது. வெறும் 8 to 9% தான் வந்து தங்கத்துடைய விலை ஏறுது. அப்போது நீங்கள் தங்கத்தை பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நகையாக வாங்குறீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக உங்களுக்கு பெனிஃபிட்னு ஒன்று இருக்காது. நீங்கள் போட்டு அழகு பார்த்துக்கலாமே ஒழிய பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்டில் எதுவுமே இருக்காது. ஏன்னா 1 லட்ச ரூபா நகையை நீங்கள் வாங்கும்போது 1,15,000 வாங்குறீங்க. அப்போ ஒரு வருஷத்தில் 15,000 ரூபா விலை ஏறுச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து லாபம் அப்படிங்கிறது 15,001 அப்படின்னு வரணும். 15,000 ரூபாய்க்கு மேலே ஏறக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் தான் உங்களுக்கு தங்கத்தில் வரக்கூடிய லாபம். இல்லை அப்படின்னா தங்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து லாபம் கிடையாது. ஸோ தங்கத்தை பார்த்தீங்கன்னா ஆபரண தங்கமாக பார்த்தீங்கன்னா யோசிக்கிறதுக்கு பதிலாக வேறு மாற்று முறையில் நீங்கள் தங்கத்தில் முதலீடு செய்யலாமா அப்படின்னா கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி போட்டு இந்த ஒரு வருடமாக நல்லா ஃபேமஸாக நிறைய மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொண்டு வர்றாங்க. இந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் எல்லாமே கோல்டு கம்பெனிஸில் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணி அந்த லாபத்தை வந்து எடுத்துட்டு நமக்கு கொடுக்கங்காட்டி Gold price அதிகமாக அதிகமாக அங்கே என்ஏவி மதிப்பு அதிகமாகும் அந்த நிறுவனத்தில். அப்போது நீங்கள் அந்த பெனிஃபிட் அடைய முடியும். So gold mutual fund, sovereign gold அப்படின்னு ஒரு வருடத்துக்கு 4 முறை பார்த்திங்க அப்படின்னா வந்து மத்திய அரசாங்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாவரின் கோல்டு பாண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பாண்டு வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து 2.5% உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டும் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் ஒரு யூனிட் ஆஃப் கோல்டை வந்து நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும். இதுக்கு வந்து லாக்இன் பீரியட் 5 வருஷம் இருக்குது. கோல்டு ETF share மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ETF பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டாக பார்த்தீங்கன்னா இது வந்து செயல்படுது. கோல்டு மியூச்சுவல் ஃபண்டுக்கும் ETFக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோல்டு மியூச்சுவல் ஃபண்டில் ஈவன் நீங்கள் 100 ரூபாங்க கூட பார்த்தீங்கன்னா 100 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா வேணாலும் மாதம் மாதம் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படிங்கிற மூலியமாக உங்களால் இன்வெஸ்ட் பண்ணி கோல்டில் ஏற்படக்கூடிய ஏற்றத்தை அதனுடைய பலனை உங்களால் அனுபவிக்க முடியும். ஆனால் கோல்டு ETFல அப்படி 100 ரூபாயெல்லாம் வாங்க போட முடியாது. அது என்ன ஃபிக்ஸ்டோ அதுதான் நம்ம பண்ண முடியும். அப்போது நீங்கள் கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட் மூலியமாக அதில் வந்து நீங்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தங்கத்தில் வரக்கூடிய லாபத்தை நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணி கோல்டு ரிலேட்டட் ஸ்கீம்ஸ் நிறையா இருக்குது, அதில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஓகே, நீங்கள் வந்து இந்த கோல்டு ETF மூலியமாகவோ அல்லது கோல்டில் டேரெக்டாக நீங்கள் போடும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இது வந்து தங்கத்தினுடைய விலையை மட்டுமே சார்ந்திருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போடுறீங்க அப்படின்னா அதில் ஒரு 60% 70% பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை அந்த நிறுவனம் போய் பல கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. 10-20 வகையான கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த உங்களுடைய ரிஸ்க் அப்படிங்கிறது பரவலாக்கப்படுது. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய லாபம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஆனால் கோல்டு மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணும்போது தங்கத்தினுடைய விலை ஏறினா மட்டும்தான் உங்களுக்கு விலை ஏற்றம், இல்லைன்னா இல்லை. ஏன்னா யூஸ்வலாக தங்கத்தோட மதிப்புங்கிறது கடந்த பல வருடங்களாக 8 to 9% வரைக்கும் தான் வந்து விலை ஏறுது. சில வருடங்களில் விலை ஏறாமலும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா 1993 பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு இருந்த தங்கத்தினுடைய விலை ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா 2003லையும் அதே 5000 ரூபாய்க்கு தான் இருந்தது. ஓகே, அப்போது ஏற்றமே இல்லை. இது மாதிரியான சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வந்து விலை ஏறாமல் அப்படியே ஸ்டக்காக போகிறக்கான விலை வாய்ப்புகளும் நமக்கு வந்து இருக்குது. அப்போ முழுசாக நீங்கள் பணத்தை வந்தீங்கன்னா தங்கத்தில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணாமல் பரவலாக இன்வெஸ்ட் பண்ணீங்க மியூச்சுவல் ஃபண்ட் மூலிமா அப்படிங்கும்போது உங்களுக்கு பெஸ்ட் ரிட்டர்ன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால தான் savings gold related mutual fund schemes நீங்கள் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பரவலாக்கப்படுது, ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும். முழுமையாக நீங்கள் கோல்டில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது இது யாருக்கு உகந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 10%லேருந்து 15% வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் அதிகமாகுது. ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா வெறும் 1%லேருந்து 1.5% வரைக்கும் தான் உங்களுக்கு செலவாகுது. அப்போது ஒரு கோல்டை வாங்குறது 10 to 15% பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வாங்கும்போது செலவு பண்ணுறோம். பட் மியூச்சுவல் ஃபண்ட் மூலியமாக வாங்கும்போது வெறும் 1%லேருந்து 1.5% வரைக்கும் தான் செலவு பண்ணுறீங்க. அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன விலையேற்றமாக இருந்தாலும் உங்களுக்கு லாபம் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் மூலியமாக கிடைக்கும். அப்போ கோல்டு ஸ்கீம்ஸ் நிறையா மியூச்சுவல் ஃபண்டில் இருக்குது. அதன் மூலியமாக இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் கோல்டினுடைய விலை ஏற்றத்தினுடைய பயனை இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் நீங்கள் வந்து அடையலாம். இல்லை எனக்கு வந்து கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வேண்டாம், எனக்கு வந்து அது சென்டிமெண்ட், எனக்கு நகையாக வேணும், ஆடம்பரமாக வேண்டும், என்னுடைய ப்ரஸ்டீஜுக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ.